Thaiveedu July 2024. தம்பிரான் மாணிக்கம். எழுதியவர் தானா ஜீவராஜ், வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அப்படி என்னதான் பாட்டி உங்களுக்குள்ள பிரச்சனை என்று அறிவாட்டியை பார்த்து ஆதினி கேட்டாள். ஆதினி கனவில் கண்டது போல் ஆதினிக்கும் கோதைக்கும் தீங்கு செய்த ஆளப்பிறந்தாள் கடைசியில் தன்னைத்தானே மாய்த்து கொண்டது அனைவருக்கும் பெருந்துயரை உருவாக்கியிருந்தது. அடுத்த நாள் அதிகாலையில் பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பதால் அனைவரையும் நித்திரை செய்யுமாறு குடிசையின் வெளியிலிருந்து மாதவர் கேட்டுக்கொண்டதால் ஆதினியால் உரையாடலை தொடர முடியாமல் போனது. பொழுது புலராத நேரத்தில் ஆரம்பித்த பயணத்தில் ஆதினி அறிவாட்டியை விடுவதாக இல்லை. ஆளப்பிறந்தாளுக்கும் உங்களுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை பாட்டி என்று அறிவாட்டியிடம் மீண்டும் கேட்டாள். ஆளப்பிறந்தாளின் மரணம் பற்றிய செய்தி அறிவாட்டியை மிகவும் பாதித்திருக்க வேண்டும். வழக்கத்துக்கு மாறாக பலர் முன்னிலையில் தன் சொந்த கதையின் ஒரு பகுதியை சொல்லத் தொடங்கினாள். நான் விஜயராஜ விண்ணகரத்தில் தேவரடியாராக இருந்த காலத்தில் நடந்த சம்பவம் அது. திருக்கோணேச்சரத்தில் இருக்கிற விஷ்ணு ஆலயமான விண்ணகரத்தில் நாட்டிய போட்டி ஒன்று நடந்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு கும்பாபிஷேக நிகழ்வில் விருது வழங்கப்பட்டது. நாட்டின் எல்லா பாகத்திலும் இருக்கிற விஷ்ணு ஆலயங்களில் தேவரடியாராக பணிபுரிபவர்கள் ஆலயத்துக்கு ஒருவராக தெரிவு செய்யப்பட்டு போட்டியில் பங்கு பெற்றினாங்க. அப்ப விஜயராஜ விண்ணகரத்திலிருந்து நீங்க போட்டிக்கு போனீங்களா பாட்டி என்று கேட்டாள் கோதை. இல்ல, அதுக்கு ஆள பிறந்தால்தான் தெரிவு செய்யப்பட்டாள் என்றாள் அறிவாட்டி பாட்டி. மூவரும் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். விஜயராஜ விண்ணகரத்துல போட்டி வச்சு எடுத்திருந்தா நீங்க தானே போயிருப்பீங்க என்றாள் கோதையின் தாய். நடன ஆசிரியரின் விருப்பத்தை மீறி அப்போது ஆலயத்தை பரிபாலித்த தேவகன்னிகள் ஆளப்பிறந்தாளை திருக்கோணேச்சரம் அனுப்பி வைத்தார். அதே மாட்டு வண்டிலில் நானும் திருக்கோணேச்சரம் போனேன் என்றாள் அறிவாட்டி பாட்டி. மூவரும் புரியாமல் பார்த்தார்கள். அதுதான் உங்களை தெரிவு செய்யவே இல்லையே, பிறகு ஏன் நீங்க திருக்கோணேச்சரம் போனீங்க என்றாள் கோதை. திருக்கோணேச்சரத்துல தேவரடியாராக இருந்த தம்பிரான் மாணிக்கம் ஒரு முறை கந்தளாய் வந்திருந்தார். ராஜராஜேஸ்வரத்தை தரிசித்து விட்டு மருத்துவ காரணங்களுக்காக எங்களுடைய ஆலயத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தார்.
எனது பணிவிடைகள் அவருக்கு பிடித்து போயிருக்க வேண்டும். என்னுடைய நடனத்தையும் பூக்களை கொண்டு நான் செய்யும் அலங்காரங்களையும் நேரடியாக பார்த்து வியந்து பாராட்டுவார். திருக்கோணேச்சரத்தின் ஆலய பூசகரான முற்பாகை முதன்மையின் மகனின் கல்யாண நிகழ்வுக்கு அவர் சில சடங்குகள் செய்ய வேண்டியிருந்தது. அதற்கு உதவியாகத்தான் என்னை அழைத்திருந்தார். கல்யாணத்துக்கு செய்தொழும்பு என்று சொல்வது அதைத்தானே என்று வினவினாள் ஆதினி. கோதையும் தாயும் வியப்புடன் ஆதினியை பார்த்தார்கள். அவருடைய குடிப்பெயர் நாகரத்தின மாணிக்கம். திருக்கோணேச்சர வழக்கப்படி அவருடைய பரம்பரையை பராமரிக்கும் பொறுப்பு தம்பிரான் குடிக்குரியது என்பதால் அவரை தம்பிரான் மாணிக்கம் என்று கூப்பிடுவாங்க என்றாள் அறிவாட்டி. நங்கைசாணி அம்மையார் வேதனமும் தந்து எங்களுடைய குடும்பத்தினரையும் பராமரிக்கிறது போலத்தானே என்று கேட்டாள் கோதை. ஆமாம், ஆனா திருக்கோணேச்சரத்துல அவங்களுக்கு கிடைக்கிற வசதிகள் கூட. ஆடைகள், ஆபரணங்கள், அதற்கேற்ற பட்டுத்துணி, குடியிருப்பு நிலம், பயிர் செய்யும் விளைநிலம், கன்றுடன் கூடிய கறவை மாடு, வேலையாட்கள் என்று 7 வசதிகளும் செய்து கொடுப்பாங்க என்றாள் அறிவாட்டி. திருக்கோணேச்சரத்துல தேவரடியார்களுக்கு கிடைக்கும் வசதிகளை கேட்டு கோதையும் தாயும் பெருமூச்சு விட்டார்கள். உதவிக்கு போன அறிவாட்டி பாட்டி எப்படி நடன போட்டியில் பங்கு பெற்றினார் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் ஆதினி. கல்யாணத்துக்கு செய்தொழும்பில தம்பிரான் மாணிக்கம் அப்படி என்னதான் செய்வாங்க பாட்டி என்றாள் கோதை ஆர்வமாக. ஆஹா, கேள்வி வேற பக்கம் போகிறதே என்று தடுக்க நினைத்த ஆதினி அறிவாட்டி பாட்டியின் கண்கள் கனவுலகில் சஞ்சரிப்பது போல் இருப்பதை பார்த்து நிறுத்தி கொண்டாள். முற்பாகை முதன்மை பூசகரின் வீட்டில் நடக்கும் கல்யாண வீட்டில் அவருடைய பணிதானே முக்கியமானது என்றாள் அறிவாட்டி பாட்டி. மணமகளை மஞ்சள் நீராட்டி அலங்காரம் செய்து விடுவதில் தம்பிரான் மாணிக்கத்தின் பணி தொடங்கும். இப்படி ஒவ்வொரு தேவரடியாருக்கும் தனித்தனியான கடமை ஒதுக்கப்பட்டு இருக்கும். அவரவர் தனது கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பது மரபு என்றாள் அறிவாட்டி பாட்டி. அப்ப மணப்பெண் அலங்காரத்தை நீங்க தானே செய்திருப்பீங்க என்று ஆர்வத்தோடு உரையாடலில் கலந்து கொண்டாள் ஆதினி. பின்ன கிடைத்த சந்தர்ப்பத்தை விடுவேனா? இந்த வித்தையெல்லாம் எங்கே கற்றுக்கொண்டாய் என்று தம்பிரான் மாணிக்கமே என்னை வியந்து பார்த்து கேட்டார் என்றாள் அறிவாட்டி பாட்டி. உங்கள் கைவண்ணம் நாங்கள் காணாததா? கொடுத்து வைத்த மணப்பெண் என்றாள் கோதையின் தாய். மணவறைக்கு மணப்பெண்ணை அழைத்து வருவது, ஆராத்தி எடுப்பது, மணப்பந்தலில் மணமக்களுக்கு எதிரே முன்வரிசையில் இருப்பது என்று கல்யாணத்துக்கு செய்தொழும்பில் தம்பிரான் மாணிக்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட கடமைகள் நிறைய இருந்தது.
அப்போது அவருக்கும் நான் தான் அலங்காரம் செய்துவிட்டேன். அவர் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருந்தது என்று நினைவுகளை மீட்டாள் அறிவாட்டி பாட்டி. தம்பிரான் மாணிக்கம் தன் வாழ்க்கையில் அத்தனை அழகாக தான் இருந்தது இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். கடவுள் தந்த வரம் என்று நினைக்கிறேன். அன்றைய கல்யாண நிகழ்வில் பலரது வியப்புக்கும் சந்தோஷத்திற்கும் எனது கை காரணமாக இருந்தது என்று சொல்லிக்கொண்டு வயதாகி தோலில் சுருக்கங்கள் விழுந்துவிட்ட தன் இரு கைகளையும் திரும்பி பார்த்து கொண்டாள் அறிவாட்டி பாட்டி. கல்யாண தொழும்பு முடிந்த பின்னும் தம்பிரான் மாணிக்கம் அவர்களின் அன்பு கட்டளைக்கு அமைய திருக்கோணேச்சரத்தில் நான் சில நாட்கள் தங்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு நாளும் விஷ்ணு ஆலயத்திற்கு சொந்தமான ஜாத்ரிகர் தங்குமிடம் அமைந்துள்ள பகுதியில் இருக்கும் நந்தவனத்தில் காலையில் பூசைக்காக பூக்களை பறித்து வருவது என் வழக்கமாக இருந்தது. நாட்டிய போட்டிக்காக நாடெங்கிலும் இருந்து வந்திருந்த தேவரடியார்கள் ஜாத்ரிகர் மடத்தில் பயிற்சிகளில் ஈடுபடுவதை பார்க்கும் போதெல்லாம் என் கால்கள் பரபரக்கும். சில நாளிகை நேரம் என்னை அறியாமல் அவர்களின் பயிற்சிகளை பார்த்து கொண்டிருப்பேன். ஒரு சமயம் என்னையும் அறியாமல் நாட்டியங்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது பூசைக்கு நேரமானதை நான் கவனிக்கவில்லை. என்னை தேடி வந்த தம்பிரான் மாணிக்கம் அவர்கள் என் தோள்களை தொட்ட பொழுதுதான் தவறை உணர்ந்தேன். என் மீது அதீத அன்பு கொண்ட தம்பிரான் மாணிக்கம் அவர்கள் தன்னுடைய முழு செல்வாக்கையும் பயன்படுத்தி என்னை அந்த நாட்டிய போட்டி நிகழ்வில் இணைத்துவிட முயற்சி செய்தார். விஜயராஜ விண்ணகரத்தில் இருந்து ஏற்கனவே ஒருவர் தெரிவு செய்யப்பட்டு போட்டிக்காக வந்திருப்பதால் அப்போட்டியில் நான் இணைந்து கொள்வது தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கும் என்பதை உணர்ந்து தம்பிரான் மாணிக்கத்தின் காலில் விழுந்து மன்றாடி அந்த வாய்ப்பை வேண்டாம் என்றேன். அப்ப எப்படி பாட்டி ஆள பிறந்தாள் பாட்டியோட நாட்டியத்துல போட்டி போட்டு வெற்றி பெற்றீங்க என்று கோதை கேட்டாள். மற்றைய இருவரும் அதனை ஆமோதித்தபடி அறிவாட்டி பாட்டியின் பதிலுக்காக அவள் முகத்தை ஆவலுடன் கூர்ந்து நோக்கினார்கள். பிறகு நான் தான் மனசு மாறி போட்டியில் பங்கு பெற்ற போகிறேன் என்று தம்பிரான் மாணிக்கத்திடம் வேண்டினேன் என்றாள் அறிவாட்டி பாட்டி. ஏன் என்ற கேள்வி திகைப்பில் ஆழ்ந்திருந்த மூவரின் வாயிலிருந்தும் ஒரே நேரத்தில் வெளிவந்தது. நன்றி.